السلام عليكم ورحمة الله تعالى بركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وآخرون يضربون في الأرض يبتغون من فضل الله وآخرون يقاتلون في سبيل الله. وقال الله تعالى: يا أيها الذين آمنوا إذا نودي للصلاة من يوم الجمعة من يوم الجمعة فاسعوا إلى ذكر الله وذروا البيع ذلكم خير لكم إن كنتم تعلمون. فإذا قضيت الصلاة فانتشروا في الأرض وابتغوا من فضل الله واذكروا الله كثيرا لعلكم تفلحون. قال رسول الله صلى الله عليه وسلم: التاجر الصدوق الأمين من النبيين والصديقين والشهداء والصالحين. وقال عليه الصلاة والسلام: எல்லாம் அல்ல அல்லாஹுவின் அருளும் மேலான கருணையும் நம் அனைவர்கள் மீதும் வந்து சேரட்டுமாக. நமது உயிரிலும் மேலான முஹம்மது முஸ்தபா ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பும் ஷஃபாத்தும் நாம் அனைவர்கள் மீதும் உண்டாகட்டுமாக. நமது மனைவி மக்கள், நமது உற்றார் உறவினர், உலகத்திலுள்ள முஸ்லிமான முஃமினான ஆண் பெண் அனைவர்களுக்கும் அல்லாஹு தாலா உடல் சுகத்தை நிரந்தரமாக நசீபாக்குவானாக. மருத்துவமனை கஷ்டங்கள், மருத்துவமனை செலவுகள், பலாய் முசீபத்துகள், கொடிய தீராத நோய் நொடிகளிலிருந்தும் அல்லாஹு தாலா நாம் அனைவர்களையும் நிரந்தரமாக பாதுகாத்து அருள் புரிவானாக. திடீர் மரணங்கள், வாகன விபத்துக்கள் போன்ற பேர் ஆபத்துக்களிலிருந்தும் அல்லாஹு தாலா நாம் அனைவர்களையும் முழுமையாக பாதுகாத்து அருள் புரிவானாக என்று துவா செய்தவனாக என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களே, வாழ்வின் எல்லா துறைகளிலிருந்தும் இந்த இஸ்லாமிய மார்க்கம் வழிகாட்டி இருப்பதை போல எல்லா விதமான நெறிமுறைகளையும் ஒழுக்கங்களையும் வகுத்து தந்திருப்பதை போல ஒரு உண்மையான முஸ்லீம் வியாபாரி எப்படி இருக்க வேண்டும், எப்படி வியாபாரம் செய்ய வேண்டும், அந்த வியாபாரத்தில் என்னென்ன நுணுக்கங்களை கையாள வேண்டும் என்று எல்லா விதமான விஷயத்தையும் இஸ்லாமிய மார்க்கம் தெள்ளத் தெளிவாக நமக்கு சொல்லியிருக்கின்றது. இந்த வணிகத்தை குறித்தும் அந்த வணிகர்களை குறித்தும் என்னென்ன ஒழுக்கங்களை கையாள வேண்டும், என்னென்ன முறைகளை அவர்கள் நிறைவேற்ற வேண்டும் என்ற எல்லா விஷயத்தையும் நமக்கு குர்ஆனும் ஹதீஸும் தெள்ளத் தெளிவாக கோடிட்டு காட்டியிருக்கின்றது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களை, இந்த மே மாதம் பிறந்துவிட்டாலே உலகம் முழுவதும் வணிகர்கள் தினம் கொண்டாடப்படுவதை நாம் பார்த்து கொண்டு இருக்கின்றோம். இந்த வணிகம் இருக்கிறதே, இந்த வியாபாரம் இருக்கிறதே, ஏதோ மார்க்கத்தை விட்டும் தூரமான ஒன்று என்பதல்ல. வணக்க வழிபாடுகளில் ஒன்றுதான் இந்த வியாபாரம். எந்த ஒரு மனிதன் தன்னுடைய மனைவி மக்களினுடைய தேவையை நிவர்த்தி செய்வதற்காக ஹலாலான வருமானத்தை தேடி வெளியே உழைப்பதற்காக செல்கின்றானோ அதுவும் இபாதத்திலே கட்டுப்பட்டது, வணக்க வழிபாடுகளில் கட்டுப்பட்டது என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லியிருக்கின்றார்கள். அல்லாஹு தாலா தன்னுடைய குர்ஆன் ஷரீஃபிலே சூரா முஸம்மிலே அல்லாஹு தாலா இரண்டு கூட்டத்தினரை சம அளவிலே அல்லாஹு தாலா வைத்து பாராட்டி சொல்லி காட்டுகின்றான். இரண்டு கூட்டங்கள் இருக்கிறது. அந்த இரண்டு கூட்டங்களும் சம அந்தஸ்திலே வைத்து அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறையிலே சொல்கின்றான். எந்த கூட்டம் என்றால் தன்னுடைய குடும்பத்தினுடைய தேவைகளை நிவர்த்தி செய்வதற்காக யார் ஹலாலான வருமானத்தை தேடி வெளியிலே உழைப்பதற்காக செல்கின்றார்களோ அப்பேற்பட்ட அந்த கூட்டமும், இன்னும் அல்லாஹ்வுக்காக அல்லாஹ்வுடைய பாதையிலே போராடக்கூடிய அந்த போராளிகள் இருக்கின்றார்கள் அல்லவா, அந்த போராளிகள் என்ற அந்த கூட்டமும் சம அளவில் உள்ளவர்கள், அவர்கள் இருவர்களும் சம அந்தஸ்திலே உள்ளவர்கள் என்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். وَآخَرُونَ يَضْرِبُونَ فِي الْأَرْضِ يَبْتَغُونَ مِنْ فَضْلِ اللَّهِ. அல்லாஹ்வுடைய அருளை பெற்றுக்கொள்வதற்காக, அல்லாஹ்வுடைய அருளை அடைவதற்காக வெளியிலே கிளம்பி செல்லக்கூடிய ஒரு கூட்டம் இருக்கிறதே, அந்த கூட்டமும் வாஹரூன யுகாத்திலூன ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையிலே அல்லாஹ்வுக்காக போராடக்கூடிய ஒரு கூட்டம். இந்த இரண்டு கூட்டமும் சமமானவர்கள், சம அந்தஸ்திலே உள்ளவர்கள் என்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். பெருமக்களை, வியாபாரிகளை முதன்மைப்படுத்தி குர்ஆன் ஷரீஃபிலே சொல்கின்றான். அதற்கு அடுத்த கட்டமாக அல்லாஹ்வுடைய பாதையிலே போராடக்கூடிய போராளிகள் போராளிகளை இரண்டாவது சொல்லி காட்டுகின்றான். இந்த வியாபாரம் எவ்வளவு மேன்மையானது, ஹலாலாக வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் எந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய அந்த அந்தஸ்திலே மேலானவர்கள் என்பதை நாம் ஒரு கணம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டு இருக்கின்றோம். ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய ஆட்சியினுடைய காலகட்டத்திலே சகாபா பெருமக்களை எல்லாம் பார்த்து சொன்னார்கள், என்னுடைய அருமை தோழர்களை, நீங்கள் பள்ளிவாசலிலே அமர்ந்து கொண்டு அல்லாஹும்ம அர்சுகுனி, யா அல்லாஹ் எனக்கு ரிசுக்கை கொடு, யா அல்லாஹ் எனக்கு பொருளாதாரத்தை கொடு என்பதாக பள்ளிவாசலிலே அமர்ந்து கொண்டு நீங்கள் கேட்க வேண்டாம். ரிசுக்கை அடைவதற்காக நாலாபுறமும் பொருளாதாரத்தை தேடி எல்லா திசைகளிலும் நீங்கள் தான் செல்ல வேண்டுமே தவிர பள்ளிவாசலிலே அமர்ந்து கொண்டு யா அல்லாஹ் எனக்கு பொருளாதாரத்தை கொடு, எனக்கு ரிசுக்கை கொடு என்பதாக நீங்கள் கேட்காதீர்கள். அப்படி கேட்பதினால் அல்லாஹ் வானத்திலிருந்து தங்க மலையை பொழிய மாட்டான். அப்படி கேட்பதினால் வானத்திலிருந்து வெள்ளி மலையை பொழிய மாட்டான். உங்களுடைய தேவையை நிறைவேற்றுவதற்காக நீங்கள் தான் வெளியிலே கிளம்பி செல்ல வேண்டும் என்பதாக ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த வியாபாரம் எவ்வளவு உயர்வானது, எவ்வளவு மேலான ஒரு இபாதத்து என்பதை ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா தங்களுடைய சஹாபா பெருமக்களை பார்த்து சொல்லி காட்டினார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறையிலே சொல்லியிருக்கிறான், ஜும்மாவுடைய நாள், அந்த ஜும்மாவுடைய நாளிலே பாங்கு சொல்லப்பட்டு விட்டால் அல்லாவை நினைவு கூர்வதற்காக, அல்லாவை ஞாபகப்படுத்துவதற்காக நீங்கள் பள்ளிவாசலுக்கு விரைந்து வாருங்கள். பாங்கு சொல்லப்பட்டு விட்டால் உங்களுடைய வியாபாரங்கள், உங்களுடைய தொழில் துறைகள் எல்லாவற்றையும் அப்படியே விட்டுவிடுங்கள். எந்த அல்லாஹ் வியாபாரத்தை குறித்து, எந்த ரசூல் வியாபாரம் சிறந்தது என்பதாக சொல்லி காட்டுகின்றார்களோ அதே அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஜும்மாவுடைய நாளன்றும் மற்ற நாட்களிலும் நீங்கள் பாங்கு சொல்லப்பட்டு விட்டால் நீங்கள் அந்த வியாபாரங்களை அப்படியே விட்டுவிட்டு நீங்கள் பள்ளிவாசலை நோக்கி வாருங்கள் என்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி இருக்கின்றான். பெருமக்களே, இந்த ஆயத்தினுடைய கடைசியிலே சொல்லுவான், ஃபைதா குதியத்தி ஸலா, தொழுகை முடிந்து விட்டால், தொழுகை நிறைவு பெற்று விட்டால், ஃபன் தஷிரு ஃபில் அருதி, பூமியினே பல பாகங்களுக்கு நீங்கள் செல்லுங்கள். எதற்காக? ஃபன் தஷிரு ஃபில் அருதி வபுத்தகு மின் ஃபதுலில்லா, அல்லாஹ்வுடைய அருளை பெற்றுக்கொள்வதற்காக ஹலாலான வருமானத்தை தேடி, ஹலாலான சம்பாத்தியத்தை தேடி நீங்கள் வெளியிலே பூமியிலே பல பாகங்களுக்கு செல்லுங்கள் என்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். வெறுமன பள்ளிவாசலிலே அமர்ந்து கொண்டு தொழுகை முடித்துவிட்டு அல்லாஹ் பள்ளிவாசலிலே தருவான் என்பதாக நீங்கள் பள்ளியிலே இருக்க வேண்டாம். தொழுகை முடிந்தவுடன் உங்களுடைய குடும்பத்தினுடைய தேவையை நிவர்த்தி செய்வதற்காக பூமியிலே பல பாகங்களுக்கு பிரிந்து செல்லுங்கள் என்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையில என்ன செய்திருக்கிறான், நமக்கு தெளிவாக சொல்லியிருக்கின்றான். கண்ணியத்திற்குரியவர்களை, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்கப்பட்டது, சகாபாக்கள் எல்லாம் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், சிறந்த சம்பாத்தியம் எது என்று கேட்கின்றவுடன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் தன்னுடைய கையால் உழைத்து சாப்பிடுகின்றார்களோ அதுதான் சிறந்த சம்பாத்தியம். அனுமதிக்கப்பட்ட வியாபாரம் செய்வது, ஆகுமாக்கப்பட்ட பொருளை கொண்டு வியாபாரம் செய்வது, இதுதான் சிறந்த சம்பாத்தியம் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள். நீங்கள் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களைப் போல, நீங்கள் அவர்களுடைய கையால் அவர்கள் உழைத்து சாப்பிட்டதை போல நீங்களும் உழைத்து சாப்பிடுங்கள் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சகாபாக்களை நோக்கி சொன்னார்கள். நமக்கெல்லாம் ஒன்று ஞாபகத்துக்கு வரலாம். உலகத்திலே எத்தனையோ நபிமார்கள் வாழ்ந்தார்கள், எத்தனையோ நபிமார்களை அல்லாஹு தாலா உலகத்திலே அனுப்பி வைத்தான். எல்லா நபிமார்களும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை முதற்கொண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரை எல்லோரும் வியாபாரிகளாக இருந்தார்கள். எல்லாம் வியாபாரம் செய்தார்கள். மரம் வியாபாரம் செய்தார்கள், இரும்பு வியாபாரம் செய்தார்கள், ஜவுளி வியாபாரம் செய்தார்கள். இப்படி ஒவ்வொரு நபிமார்களும் ஒவ்வொரு வியாபாரம் செய்தார்கள். ஆனால் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மட்டும் குறிப்பிட்டு சொல்வதற்கான காரணம் என்ன என்று நாம் பார்த்தோம் என்றால், தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய நபியாக இருந்தார்கள், இன்னும் ஆட்சியாளராக இருந்தார்கள். ஒரு நபி நபியாக இருந்தால் அவர் ஆட்சியாளராக இருக்க மாட்டார். ஒரு நபி ஆட்சியாளராக இருந்தால் அல்லாஹ்வுடைய நபியாக இருக்க மாட்டார். அல்லாஹ் ஒரு அந்தஸ்தை கொடுத்திருப்பான், ஒரு அந்தஸ்து இல்லாமல் இருக்கும். ஆனால் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இரண்டையும் சேர்த்து கொடுத்தான். அல்லாஹ்வுடைய நபியாகவும் இருந்தார்கள், இன்னும் உலகத்தை ஆளக்கூடிய ஆட்சியாளராகவும் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்ததின் காரணமாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் சொன்னார்கள், தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களைப் போல நீங்கள் உழைத்து சாப்பிடுங்கள். ஒரு ஆட்சியாளர் கடை வீதிக்கு செல்லலாமா? ஆனால் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இரும்புகளை எடுத்துக்கொண்டு அதை கொண்டு உருக்கு சட்டை செய்து போர் கவசங்களை செய்து சந்தைக்கு சென்று தீனார்களுக்கும் திருகங்களுக்கும் விற்று அதை கொன்று தன்னுடைய வருமான தன்னுடைய குடும்பத்தினுடைய தேவையை நிவர்த்தி செய்தார்கள் என்பதை நாம் ஹதீஸிலே காண முடிகின்றது. அவர்கள் ஆட்சியாளராக இருந்தார்கள். ஆட்சியாளர் என்பவர் பைத்துல் மாலில் இருந்து எடுத்து செலவழிக்கலாம், அதற்கு சட்டத்திலே அனுமதி இருந்தது. ஆனால் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதை விரும்பவில்லை. தன்னுடைய கையால் உழைத்து சாப்பிடுவதுதான் மேலான ஒன்று என்பதாக தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே வியாபாரம் செய்தார்கள். அல்லாஹ்வுடைய அந்த அன்பை பெற்றார்கள். அதனால்தான் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களைப் போல நீங்கள் உழைத்து சாப்பிடுங்கள் என்று சொன்னார்கள். பெருமக்களை, நாம் விளங்க வேண்டும். உலகத்திலே வாழக்கூடிய காலகட்டத்திலே சம்பாதிக்கக்கூடிய வழி சரியாக இருக்க வேண்டும், செலவழிக்கக்கூடிய வழியும் சரியாக இருக்க வேண்டும். நாளை மறுமையிலே அல்லாஹு தாலா இந்த இரண்டு கேள்விகளை குறித்து தான் நாளை மறுமையிலே விசாரணை செய்வான். எப்படி நீ எப்படி சம்பாதித்தாய்? யாரையும் அடித்து சம்பாதித்தாயா? யாரிடமும் பிடுங்கி சம்பாதித்தாயா? யாரையும் மோசடி செய்து சம்பாதித்தாயா? நீ அதை எப்படி செலவழித்தாய்? இந்த இரண்டு கேள்விகளுக்கும் பதில் சொல்லாதவரே நாளை மறுமையிலே ஒரு எட்டை எடுத்து வைக்க முடியாது என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி இருக்கின்றார்கள். பெருமக்களை, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்திலே வாழக்கூடிய காலகட்டத்திலே பெரிய வியாபாரியாக இருந்தார்கள். ஊர் ஊரு விட்டு ஊர் அல்ல, நாடு விட்டு நாடு போய் வியாபார சரக்குகளை ஒட்டகங்களிலே ஏற்றிக்கொண்டு ஷாம் தேசம் வரை வியாபாரத்திற்காக சென்றார்கள் என்பது குர்ஆனிலே பதிவாக இருக்கின்றது. மற்ற எல்லா உம்மத்துக்களையும் விட நம்முடைய உம்மத்திற்கு என்ன பெருமை என்றால், பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒன்பது வயதிலே கடைவீதி அறிமுகமானது. அபூ தாலிபோடு ஒன்பது வயதிலே கடைவீதியிலே உலா வந்தார்கள். கதீஜா அம்மையார் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய வியாபார சரக்குகளை எடுத்துக்கொண்டு சந்தைக்கு சென்று நியாயமாக நேர்மையாக பொய் பேசாமல் பொய் சத்தியம் செய்யாமல் எந்த விதமான உள்ளத்திலே அழுக்குகள் இல்லாமல் வியாபாரம் செய்து மிகப்பெரிய லாபத்தை ஈட்டி தந்தார்கள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பெருமக்களை, நபிமார்கள் மட்டுமல்ல, சஹாபா பெருமக்களும் மிகப்பெரிய வியாபாரியாக உலகத்திலே வாழ்ந்தார்கள். அந்த வியாபாரத்திலே வரக்கூடிய லாபத்தை ஏழை எளிய மக்களுக்கு என்ன செய்தார்கள்? தான தர்மங்கள் செய்தார்கள். அதிகமான தான தர்மங்களிலே ஈடுபட்டார்கள்.
ஹசரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தாலா மிகப்பெரிய வியாபாரியாக வாழ்ந்தார்கள். ஹசரத் உஸ்மான் ரலியல்லாஹு தாலா அவர்கள் மிகப்பெரிய வியாபாரி. ஹதீஜா ரலியல்லாஹு தாலா இன்றைய நிலவரப்படி பார்த்தோம் என்றால் அவர்கள் கோடிக்கணக்கான சொத்துக்கு அதிபதி. ஹசரத் ஹதீஜா ரலியல்லாஹு தாலா மிகப்பெரிய வியாபாரியாக வாழ்ந்தார்கள். அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தாலா மிகப்பெரிய வியாபாரியாக வாழ்ந்தார்கள். எந்த அளவுக்கு என்றால் ஆரம்ப காலகட்டத்திலேயே இஸ்லாத்தை தழுவியவர்கள் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தாலா. ஹசரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தாலா இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட இரண்டு நாட்கள் கழித்து அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தாலா இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அன்றைய காலகட்டத்திலே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து வந்த ஒருவரையும் மதினாவிலிருந்து வந்த ஒருவரையும் என்ன செய்வார்கள்? சகோதரர்களாக கைகோர்த்து அவர்களை சகோதரத்துவ அந்த பந்தத்தை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். ஹிஜ்ரத் செய்த வந்த மக்களை. அதுபோல அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தாலா அவர்களையும் சாதிபுனு அபி ரபி ரலியல்லாஹு தாலா அவர்களையும் கை கோர்த்து நீங்கள் இன்றிலிருந்து சகோதரர்கள் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சகோதர பந்தத்தை ஏற்படுத்தி கொண்டு ஒரு வீட்டை சுட்டி காட்டி இந்த வீட்டிலே தான் நீங்கள் இருவர்களும் தங்க வேண்டும் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். பெருமக்களை, சாதிபுன் அபி ரபிஆ அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா ஒரு வீட்டிலே தங்கி இருக்கின்றார்கள். அப்படி தங்கி இருக்கின்ற பொழுது இரவிலே பேசிக் கொள்கின்றார்கள். சாதிபுன் அபி ரபியா சொல்கின்றார், அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் அவர்களை பார்த்து சொல்கின்றார், என்னுடைய அருமை தோழரை, எனக்கு இரண்டு பேரித்தன் தோட்டங்கள், பெரிய தோட்டங்கள் இருக்கிறது, எனக்கு சொந்தமான ஒன்று, எனக்கு உரிய இரண்டு தோட்டங்கள் இருக்கிறது. அந்த ஒரு தோட்டத்தை உங்களுக்கு கொடுத்து விடுகிறேன், இன்னொரு தோட்டத்தை நான் வைத்துக் கொள்கிறேன் என்பதாக சாதிபுன் அபி ரபியா ஜல் ரலியல்லாஹு தஆலா சொன்னவுடன் உடனே அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் அவர்கள் சொன்னார்கள், பாரக்கல்லா, அல்லாஹ் உங்களுடைய செல்வங்களிலே பரக்கச் செய்வானாக, உங்களுடைய குடும்பங்களிலே பரக்கச் செய்வானாக, உங்களுடைய தோட்டம் எனக்கு வேண்டாம், கடை வீதிக்கு எப்படி போக வேண்டும் என்பதாக வழி மட்டும் காட்டுங்கள், நான் பொழைத்துக் கொள்கிறேன், நான் உழைத்து சம்பாதித்துக் கொள்கிறேன் என்பதாக அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் அவர்கள் கேட்டுக்கொண்டார்கள். கடை வீதிக்கு வழிகாட்டினார்கள் சாது ரலியல்லாஹு தஆலா. அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் அவர்கள் வெறும் கயரோடு வெறும் கயிறோடு கடை வீதிக்கு சென்றார்கள். வரலாற்றிலே பார்த்தோம் என்றால் மிகப்பெரிய கோடீஸ்வரராக, மிகப்பெரிய லட்சத்துக்கு அதிபதியாக அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் செல்வந்தராக ஆனார்கள். அவர்கள் செய்த அந்த வியாபாரம் எவ்வளவு நேர்மையான வியாபாரமாக இருந்திருக்கும், அவர்களுடைய வியாபாரத்திலே எந்த அளவுக்கு உண்மை கலந்திருக்கும் என்பதை நாம் இந்த நேரத்திலே சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். எந்த அளவுக்கு அல்லாஹு தாலா அவர்களுக்கு பரக்கச் செய்திருந்தான் என்றால் பெருமக்களை, பெரிய பேரித்தம்பலத்தினுடைய அந்த கொட்டை இருக்கின்றதல்லவா, அந்த அளவுக்கு தங்க கட்டியை நிறுத்து மகர் கொடுத்து மணமுடிக்கக்கூடிய அளவிற்கு அல்லாஹு தாலா அவர்களுடைய வியாபாரத்திலே பரக்கச் செய்தான் என்பதை நாம் ஹதீஸிலே காண முடிகின்றது. தங்க கட்டி என்று சொல்லுவோம் சொல்லுவோம் அல்லவா, அந்த தங்க கட்டியை நம்முடைய கண்களால் பார்த்திருக்கின்றோமா என்று தெரியவில்லை. ஆனால் அந்த தங்க கட்டியை நிறுத்தி அதை மகர் கொடுத்து மணமுடித்தவர்கள் தான் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தாலா அவர்கள். எவ்வளவு பரக்கத்தை அல்லாஹு தாலா நியாயமான முறையிலே வியாபாரம் செய்தால் இதுபோல பரக்கத்துகளை கொட்டி குவிக்கக்கூடியவனாக இருப்பான். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தான அந்த சமயத்திலே மதீனாவுக்கு வெளியே அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தாலா அவர்களால் எழுநூறு ஒட்டகங்களை கொண்டு வந்து நிறுத்தினார்கள். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவர்கள் இஸ்லாத்திற்காக இவ்வளவு தியாகம் செய்ததின் காரணமாக அவர்கள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் அவர்களை பார்த்து சொன்னார்கள், உங்களுடைய காசு பணத்திலே அல்லாஹ் பரக்கச் செய்வானாக, உங்களுடைய செல்வங்களிலே பரக்கச் செய்வானாக என்று துவா செய்தார்கள். அந்த துவாவினுடைய வெளிப்பாடு எந்த அளவுக்கு என்றால் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நான் கல்லை போய் தூக்கினாலும் அந்த கல்லுக்கு கீழே தங்கம் இருக்குமோ என்று நினைக்கும் அளவுக்கு என்னுடைய வியாபாரத்திலே என்னுடைய செல்வத்திலே அல்லாஹு தாலா பரக்கச் செய்திருந்தான். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துவா என்ன காரணம்? என்னுடைய வியாபாரம் நேர்மையான நியாயமான வியாபாரமாக இருந்தது. பெருமக்களே, சஹாபா பெருமக்கள் மட்டுமல்ல, சஹாபாக்களுடைய பரம்பரையே வியாபாரிகளாக இருந்தார்கள். சஹாபாக்களுடைய பரம்பரை வியாபாரிகளாக இருந்தார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய தந்தை அஃபான் என்பவர்கள் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய தந்தை அப்துர் ரஹ்மானுடைய தந்தை இருவர்களும் தங்களுடைய மகன்களோடு வியாபாரம் செய்வதற்காக ஒட்டகங்களிலே சரக்குகளை ஏற்றிக்கொண்டு வெளியே சென்றார்கள். அவர்களுடைய இந்த வயதான காலகட்டத்திலே அந்த நேரத்திலே வழிப்பறி கொள்ளையர்கள் அதிகம். உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய தந்தையும் அப்துர் ரஹ்மான் அவருடைய தந்தையும் என்ன செய்து விட்டார்கள்? அந்த வழிப்பறி கொள்ளையர்கள் சூழ்ந்து கொண்டார்கள். அந்த நேரத்திலே உஸ்மான் அவர்கள் வாலிபனாக இருந்தார்கள், அப்துர் ரஹ்மான் அவர்கள் வாலிபனாக இருந்தார்கள். அந்த கொள்ளையர்கள் உஸ்மான் அவர்களுடைய தந்தையை தந்தையை வெட்டி விட்டார்கள், அப்துர் ரஹ்மான் அவர்களுடைய தந்தையை வெட்டி விட்டார்கள். அந்த வியாபார சரக்குகளை பிடி பிடுங்கிக் கொண்டு ஓட ஆரம்பித்தார்கள். இந்த நேரத்திலே உஸ்மான் அவர்களையும் பிடித்து கயிற்றை போட்டு கட்டிவிட்டார்கள். மிஞ்சியது அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் அவர்கள் மட்டும்தான். அவர்கள் அவர்களை துரத்தி பிடித்து அவர்கள் மேலே பாய்ந்து அந்த பொருளாதாரங்களை எல்லாம் பிடுங்கினார்கள். மட்டுமல்ல, உஸ்மான் அவர்களுடைய தந்தையை கொலை செய்தவனை கொலை செய்தார்கள்.
தன்னுடைய தந்தையை, அப்துர் ரஹ்மான் அவர்களுடைய தந்தையை கொலை செய்தவனை கொலை செய்தார்கள். எல்லா விதமான சரக்குகளை பிடுங்கிக் கொண்டு தங்களுடைய ஊருக்கு திரும்பினார்கள் என்பதை நாம் ஹதீஸிலே காண முடிகின்றது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகாபாக்களுடைய அந்த பரம்பரை வியாபாரிகள், அவர்களுடைய அந்த ஷஹீது இருக்கிறதே, அவர்களுடைய இந்த மௌத்து இருக்கிறதே, வியாபார பாதையில் தான் அவர்கள் மௌத்தானார்கள் என்பதை நாம் ஹதீஸிலே காண முடிகிறது. ஆனால் எந்த அளவுக்கு அவர்களுடைய வியாபாரம் நேர்மையான நீதியான வியாபாரமாக இருந்திருக்கும் என்பதை நாம் சிந்திக்க கடமைப்பட்டு இருக்கின்றோம். இன்றும் நாம் வியாபாரம் செய்கின்றோம். நம்முடைய வியாபாரத்திலே எந்த அளவுக்கு உண்மை இருக்கிறது, நம்முடைய அளவையிலே நம்முடைய நிலுவையிலே சரியான சரியான எடையாக இருக்கிறதா என்று எதையும் சிந்திப்பதில்லை. அல்லாஹ் தன் திருமறையிலே சொல்லி காட்டுவான், வயலுன் லில் முத்தஃபிஃபி, அளவையிலும் நிறுவையிலும் மோசடி செய்பவர்களுக்கு நாசம் உண்டாகட்டுமாக. அல்லதீன இதக்தாலு அலன்னாசி யஸ்தௌஃபூன். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், நீங்கள் அவர்களிடத்திலே வாங்குகின்ற பொழுது நன்றாக அளந்து வாங்குகின்றீர்கள். ஆனால் நீங்கள் பொருளை ஒரு கஸ்டமருக்கு, ஒரு மனிதருக்கு நீங்கள் கொடுக்கின்ற பொழுது அதிலே குறைத்து கொடுக்கின்றீர்கள் என்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். பெருமக்களே, எந்த ஒரு காலகட்டத்திலும் எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையிலும் ஒரு உண்மையான முஸ்லீம் வியாபாரி ஹராமான வியாபாரம் செய்யக்கூடாது, மதுவை விற்பனை செய்யக்கூடாது, பன்றி இறைச்சியை விற்பனை செய்யக்கூடாது. இது தடுக்கப்பட்டிருக்கிறது, இது ஹராமான வியாபாரம் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்னும் வியாபாரிகள் தன்னுடைய பொருளாதாரத்தை பதுக்கி வைக்கக்கூடாது, தேக்கி வைக்கக்கூடாது. விலை ஏறட்டும், விலை இந்த பொருளுக்கு ஏறட்டும், அதற்கு பிறகு இந்த பொருளை விற்றுக்கொள்ளலாம் என்பதாக வியாபாரிகள் தங்களுடைய பொருளை பதுக்கி வைக்கக்கூடாது என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வன்மையாக கண்டித்து இருக்கின்றார்கள். அதுபோல ஒரு இரு மனிதர்கள் வியாபாரம் பேசிக்கொண்டிருக்கின்றார்கள், வியாபாரம் நடந்து கொண்டு இருக்கின்றது. மூன்றாவது ஒரு மனிதர் சென்று எனக்கு அந்த வியாபாரம் வேண்டும் என்பதாக அதிலே குறுக்கீடு செய்யாதீர்கள், அதிலே தலையிடாதீர்கள் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வன்மையாக நமக்கு சொல்லியிருக்கின்றார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபிமார்கள், சஹாபாக்கள், சஹாபாக்களுடைய பரம்பரை உண்மையான வியாபாரம் செய்தார்கள். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அத்தாஜிரு சுதூக்குல் அமீனு மினன் நபியின வ சித்தீகீன வ ஷுஹதாயி வ சாலிஹீன். உண்மையான வியாபாரி நாளை மறுமை நாளிலே நபிமார்களோடு எழுப்பப்படுவார், சுகதாக்களோடு எழுப்பப்படுவார், ஷஹீதுகளோடு எழுப்பப்படுவார், இன்னும் நல்லோர்களோடு சாலிகீன்களோடு நாளை மறுமையிலே எழுப்பப்படுவார் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆனால் இன்று வியாபாரம் செய்கின்ற பொழுது அந்த பொருளினுடைய டேமேஜை சொல்லி நாம் விற்பனை செய்வதில்லை, அப்படியே விற்றுவிடுகின்றோம். இன்னும் அதிகமான லாபத்தை வைத்து வியாபாரம் செய்கின்றோம். ஒரு உண்மையான முஸ்லீம் வியாபாரி அந்த பொருளை அவன் ஒழுங்காக விற்றான் என்றால் அல்லாஹு தாலா அந்த பொருளுக்கு மென்மேலும் பரக்கச் செய்து லாபத்தை விட இரட்டிப்பாக கொடுக்கக்கூடியவனாக இருப்பான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களை, அதன் அடிப்படையில் தான் சஹாபாக்கள் வியாபாரம் செய்தார்கள் மட்டுமல்ல, அந்த வியாபாரத்தில் வரக்கூடிய லாபத்தை ஏழை எளியர்கள் மக்களுக்கு என்ன செய்தார்கள்? பைத்துல் மாலின் மூலமாக மக்களுக்கு கொடுத்தார்கள். பைத்துல் மால் என்பதாக ஒரு செயல்பாடு பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்திலே, சகாபாக்களுடைய காலகட்டத்திலே இருந்தது. தங்களால் முடிந்த பொருளாதாரத்தை கொடுப்பார்கள், அது பைத்துல் மாலிலே சேர்க்கப்படும். ஏழை எளிய மக்கள் யாராவது வாகன விபத்திலே அடிபட்டு விட்டார்கள், ஏழை எளிய மக்களாக இருக்கின்றார்கள், காசுக்கு வழி இல்லை, அவர்களுக்கு இந்த பைத்துல் மாலிலிருந்து உதவி செய்யக்கூடிய அளவிற்கு அல்லாஹு தாலா அவர்களுடைய வியாபாரத்திலே பரக்கத்தை கொடுத்திருந்தான். மென்மேலும் அவருடைய வியாபாரத்தை வளரச் செய்தான். பெருமக்களை, அதன் அடிப்படையில் தான் நம்முடைய ஊரிலும் நிர்வாகத்தின் சார்பாக பைத்துல் மால் பத்து ரூபாய் என்ற பைத்துல் மால் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டு அது நல்ல முறையிலே செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. எத்தனையோ சகோதரர்கள் வாகன விபத்திலே காயப்பட்டவர்கள், முடியாத நோய் நொடியிலே பாதிக்கப்பட்டு இறக்கக்கூடிய தருவாயிலே இருக்கக்கூடிய எத்தனையோ மக்களுக்கு நம்முடைய நிர்வாகத்தின் சார்பாக மஸ்ஜிது சேவை குழு என்று அடிப்படையிலே பத்து ரூபாய் என்ற பைத்துல் மாலுடைய அந்த பத்து ரூபாயை நம்முடைய தொகையை அங்கே மற்ற மக்களுக்கு அங்கே செலவிடப்படுகிறது. அந்த நன்மை முழுமையாக நமக்கு நாளை மறுமையிலே வந்து சேரும் என்பதிலே எவ்வித சந்தேகமும் இல்லை. நம்முடைய நிர்வாகத்தின் சார்பாக தினம் பத்து ரூபாய் பத்து ரூபாய் பைத்துல் மால் நடந்து கொண்டிருக்கின்றது. மாதம் முடிந்தவுடன் முன்னூறு ரூபாய், அது வருடத்திலே மூவாயிரத்தி அறுநூறு ரூபாயாக ஆகிவிடுகிறது. நம்முடைய நம்முடைய பங்கு ஏழை ம ஏழை எளிய மக்களுக்கு அது மிகவும் உதவியாக இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் நம்முடைய ஊரிலே செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த பத்து ரூபாய் பைத்துல் மாலிலே ஜமாத்தார்கள், வாலிபர்கள் இதிலே தாராளமாக கலந்து கொள்ளுங்கள். மாதம் முடிந்தவுடனும் கட்டலாம், இல்லை என்றால் தினமும் பத்து ரூபாய் கொடுக்கலாம். தக்குவா அமீன் அவர்கள் இதற்கு பொறுப்புதாரியாக இருக்கின்றார்கள். ஆக கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களை, இஸ்லாமிய பெருமக்களை, நம்முடைய வாழ்க்கையிலே நியாயமான நேர்மையான வியாபாரங்களை செய்து அதிலே வரக்கூடிய லாபத்தை ஏழை எளிய மக்களுக்கு கொடுத்து அல்லாஹ்வுடைய அன்பையும் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நட்பையும் பெறக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹு தஆலா என்னையும் உங்களையும் இந்த உலக மக்கள் ஊர் மக்கள் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்து அருள் புரிவானாக. வாஹித ஆனா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.